வணக்கம். கேட்டதில் பிடித்தது. நான் யூஸ்வலாக படித்ததில் பிடித்தது அப்படின்னு தான் ஷேர் பண்ணுவேன். நான் ஏதாவது ஒரு ஸ்டோரி படித்தேன் அப்படின்னா அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். நேற்று ஒரு ஆடியோ கேட்டேன். உண்மையாகவே அதை கேட்டு முடிக்கும் போது என்ன அறியாமல் சிரிச்சிட்டேன். அதை தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ஒரு ஊரில் 3 தொழிலாளி இருக்கிறாங்க. 3 பேரும் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. 3 பேரும் ஒரு நாள் மதியம் உட்காந்து சாப்பிட போகிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு ஒருத்தர் டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு சொல்கிறாரு, பாருங்கண்ணா, 17 வருஷமாக அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன், டெய்லி இதே தோசை பொடி தான், நாளைக்கு இந்த சாப்பாடு கொடுத்தா நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவதாக இருக்கிறவர் ஓப்பன் பண்ணுறார். ஏப்பா நீ சொல்கிறியே, நான் இங்கே 19 வருஷமாக வேலை பார்க்குறேன், டெய்லி எனக்கு இதே பூரி கிழங்கு தான் அப்படின்னு சொல்கிறாராம். மூணாவதாக உள்ளவர் அவர் சொல்கிறார், நான் 23 வருஷமாக வேலை பார்க்குறேன், எனக்கு இதே தயிர் சாதம் எலுமிச்சங்காய் ஊறுகாய், என்னென்ன பண்ண சொல்கிற அப்படின்னு. 3 பேரும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நாளைக்கு வேலைக்கு வரோம், நாளைக்கும் இதே சாப்பாடு கொடுத்தா இங்கேருந்து குதித்து தற்கொலை பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அடுத்த நாள் வேலைக்கு வராங்க. மதிய உணவு இடைவேளை வருது. டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அதே சாப்பாடு. தாமதிக்கவே இல்லை, நேற்று பேசி வச்ச மாதிரி குதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் ஒன்றா கீழே குதிச்சிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு உயிர் போகலை. கை கால் மட்டும் அடிபட்டிருக்கு, இடுப்பில் அடிபட்டிருக்கு. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் மற்றவங்க எல்லாம் சேர்ந்து அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அந்த 3 தொழிலாளர்களுடைய மனைவியும் அழுதுட்டு ஓடி வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இது பார்த்துட்டு என்ன இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அழுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு 3 பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது முதல் தொழிலாளியோட மனைவி சொன்னாங்களாம், இப்படி தற்கொலை வரைக்கும் போகிறதுக்கு அந்த மனுஷன் என்கிட்ட ஒரு வார்த்தை எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தா நான் வேறு மாற்றி கொடுத்துருப்பனே அப்படின்னு சொன்னாங்களாம். இரண்டாவது தொழிலாளியோட மனைவி சொன்னாங்களாம், சரிப்பா அவங்களுக்கு பிடிக்கல, அட்லீஸ்ட் அவங்க 3 பேரும் ஒருத்தர் பாக்ஸை ஒருத்தர் மாற்றிருக்கலாம்ல, இந்த தற்கொலைக்கு அளவுக்கு போகணுமா அப்படின்னு சொன்னாங்களாம். மூன்றாவது தொழிலாளியோட மனைவி சொன்னாங்களாம், நீங்கள் 2 பேராவது பரவாயில்லப்பா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சது கூட பரவாயில்ல, எனக்கு கல்யாணம் ஆகி வந்த நாள்லேருந்து அந்த மனுஷன்தான் சமைக்கிறாரு, பிடிக்கலைன்னா மாற்றி சமைச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்களாமா. இவங்க 2 பேரும் பச்சை கண் எடுக்காமல் அந்த அம்மாவை பார்த்துட்ருக்குறாங்க. ஸோ லைஃப்பில் ஒரு பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் மாற்றி யோசித்தோம் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். சிரிக்கவும் சிந்திக்கவும். கேட்டதில் படித்தது. நன்றி.